ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு முறை கூட சுகமாய் இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இன்றைய தியானத்திற்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாமல் இருப்பது எப்படி? அதற்கு முந்தின ரெண்டு வசனங்களையும் வாசிக்கிறேன். தேவன் எவர்களை முன் அறிந்தார்களோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் ஆண்டவராகிய இயேசுநாதரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாம் செய்யாமல் இருப்பாரா? அப்ப இங்கே நாம் அறிந்து கொள்கிறது என்னவென்று கேட்டால், அழைத்தவர், நீதிமான்களாக்கினவர், மகிமைப்படுத்துகிறவர், இத்தனையும் செய்கிறதற்கு அவர் வல்லமையுடையவர் என்பதை எப்படி காட்டுகிறார் என்று கேட்டால், தம்முடைய ஒரே பேரான குமாரனையே நமக்காக ஒப்பு கொடுத்தவர் இதையெல்லாம் செய்ய மாட்டாரா? கண்டிப்பாய் செய்வார். இதை நமக்கு செய்யும்படியாகத்தான் ஆண்டவராகிய கர்த்தரை இந்த உலகத்தில் அனுப்பினார். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் பரலோகத்தின் ஆண்டவராகிய இயேசுநாதரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருள்வார். அதாவது He has given us the best of heaven. பரலோகத்தின் மிகச் சிறந்ததை நமக்கு தந்தவர் அதோடு கூட சாதாரண காரியங்களை கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாய் தருவார். இயேசுநாதரை நம்புங்கள், அவரை பின்பற்றுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, நீர் இந்த உலகத்திலே வந்ததற்கான காரணங்களை ஒவ்வொன்றாய் நாங்கள் தியானிக்க உதவி செய்து வந்திருக்கிறீர். இன்றைக்கும் கூட நீர் இந்த உலகத்திற்கு வந்ததினால உம்மையே கொடுத்தவர் உம்மோடு கூட மற்ற எல்லாவற்றையும் தராமல் இருப்பது எப்படி என்கிற வார்த்தையினாலே எங்களை தைரியப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இன்னும் சிறந்த ஆசீர்வாதங்களை, பரலோக ஆசீர்வாதங்களை பெற்று உம்முடைய ஜனங்கள் வாழ அவர்களுக்கு கிருபை தாரும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மிக சிறந்ததை கர்த்தர் இயேசுவின் வழியாய் நமக்கு தந்து விட்டார். ஆகையினாலே அதை காட்டிலும் சிறந்த ஒன்று நமக்கு இல்லை. எல்லாவற்றையும் தர அவர் வல்லவர். பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாயிருங்கள். God bless you.